வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் இருபத்தி ஒன்பது பேர் விஷச்சாராயம் அருந்தி பலியாகி இருப்பதை பற்றியும் நூற்றுக்கணக்கானோர் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை பற்றியும் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பல பெண்கள் ஈரக்கொலை நடுங்கிற மாதிரி கத்தி கதறி அழுதுட்ருக்காங்க. அதை பார்க்கும்போது யாராக இருந்தாலும் கண்டிப்பாக மன வருத்தம் ஏற்படும். ஆனால் எனக்கு ஏற்படலை. அடிப்பாவி, நீ என்ன அப்படி ஒரு கல் நெஞ்சக்காரியா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. இன்றைக்கி கத்தி அழுது கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்கள் தாங்க ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டு ஸ்டாலினை ஆட்சியில் உட்கார வச்சு அழகு பார்த்தவங்க. அதே போல் மாதந்தோறும் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை அப்படின்னு ஸ்டாலின் சொன்னதும் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியாக கொடுத்ததும் ஓட்டு போட்டு ஸ்டாலினை முதல்வராக அரியணையில் அமர வைத்து அழகு பார்ப்பதும் இதே அழகு பார்த்ததும் இதே பெண்கள் தான். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். அந்த ஸ்டாலின் கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா, அது ஒரு மாதத்துக்கு நாக்கு வலிக்க கூட உதவாது. அதை விட பல மடங்காக மின்சார கட்டணம், சொத்து வரி, அது இதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத விட பத்தாயிரம் ரூபாய் பல மடங்காக வந்து சுரண்டி எடுத்துடுறாப்புல. அது ஏன் இந்த குடும்ப பெண்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது அப்படின்றதே எனக்கு தெரியல. உடனே திமுக காரங்களாம் எப்படி திசை திருப்பி விடுவாங்கன்னா, ஆ மகளிர் வாங்கக்கூடிய அந்த உரிமை தொகையை உரிமை தொகையை வந்து கேவலமாக பேசுகிறா இவ, இவன் மேலே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இவன் மேலே வந்து வழக்கு போடணும் அப்படின்வாங்க. இந்த கதையெல்லாம் வேணாம். நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வழக்கு போட்டாலும் அதை பற்றிலாம் நான் வந்து கவலையப்பட மாட்டேன். தயவு செய்து இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெண்கள்லாம் நல்லா கேட்டுக்கங்க. ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை அப்படின்னு சொன்னதும் நாக்கை தொங்க போட்டுட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சுட்டு இன்றைக்கி வந்து குய்யோ முறையோ இன்றைக்கி வந்து ஆட்சியில் அதிகாரிகள் சரியில்லை, காவல்துறையினர் சரியில்லை, லஞ்சம் வாங்குறாங்க, அதை வாங்குறாங்க, இதை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை மேலே நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறதையே என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா ஒருவேளை திமுக மேலிடமே சொல்லியிருக்கலாம், ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இவ்வளோ அமௌண்ட்டு வந்து மாதம் ஆனால் எனக்கு வந்து வசூலாகி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் உத்தரவு போட்டால் போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க? அதே போல் ஒரு புறம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, மறுபுறம் பார்த்திங்கன்னா இந்த உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்களுடைய கணவர்களை குடிக்க வைத்து அந்த வருமானத்தை பிடுங்கி தான் ஸ்டாலின் வந்து அந்த மகளிருக்கு உரிமை தொகையை கொடுக்குறாப்புல அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இந்த பெண்களுக்கு கிடையாது. அதனால தான் எனக்கு இந்த பெண்கள் கதறி அழுகும்போது எனக்கு வந்து வருத்தமே ஏற்படலை. ஏன் அப்படின்னா இன்றைக்கி இந்த மாதிரி நிலைமை ஏற்படுறதுக்கு காரணமே இன்னைக்கு கதறி அழுது அழுது கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்கள் தான். இனிமேலாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தயவு செய்து ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் அந்த காசு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்மான உணர்வோடு சொல்லிட்டு ஸ்டாலினுக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு போடாதீங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று கொடுக்க போகிறேன். எப்போவுமே திமுக கிட்ட ஒரு கேவலமான புத்தி இருக்குது. அது என்னென்னா, தன்னுடைய ஆட்சிக்கு எப்பெல்லாம் வந்து பிரச்சனை வருதோ அப்போயெல்லாம் அவங்க வந்து திசை திருப்புவாங்க. இப்போ என்ன நடந்துகிட்ருக்கோம் அப்படின்னா, திமுக அறிவாலயத்தில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஆலோசனை பண்ணுவாங்க. மிகப்பெரிய ஒரு சிக்கலான பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது, இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, இதுலேருந்து மக்களையும் நாட்டையும் திசை திருப்பணும் அப்படின்னா இதை விட பெரிய சம்பவம் ஒன்று செஞ்சாதான் எல்லாரும் மறந்துட்டு அந்த விஷயத்துக்கு டைவெர்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று இந்த நிமிஷம், இப்போ நான் வீடியோவில் பேசிகிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் அறிவாலயத்தில் ஏதாவது ஒரு சதி வேலை நடக்கும். நீங்கள் வேணால் பொறுத்து இருந்து பாருங்கள். ரெண்டு மூணு நாளில் யாராவது ஒரு பிராமணன் ஆபாச வீடியோவில் ஆடியோவில் மாட்டியிருக்கான், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒரு சாமியார் வந்து ஆபாச ஆடியோ வீடியோவில் மாட்டியிருக்கான் அப்படின்ற மாதிரி அப்படியே டைவர்ட் பண்ணுவாங்க. தயவு செய்து அதையெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. நான் எழுதி வச்சுக்கோங்க, கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் இதை மறக்கிற மாதிரி வேறு ஒரு விஷயத்த திமுகவோட யூடியூப் சேனல், திமுகவோட ஊடகங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆர்எஸ்பி மீடியா, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பரப்பி விடுவாங்க. தயவு செய்து உங்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டாம். அவங்க என்ன தான் டைவர்ட் பண்ணாலும் இந்த கள்ளச்சாராய மேட்டர்லேருந்து கொஞ்சம் கூட நீங்கள் விலகாதீங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸ்டாலின் என்ன பண்ணுவாப்புல அப்படின்னா, சாத்தான்குளம் மேட்டரில் அப்பா பையன் ரெண்டு பேரையும் காவல்துறையினர் அடித்து கொலை பண்ணப்போ அந்த காவல்துறையினர் மேலே வந்து கொலை வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போராட்டம்லாம் பண்ணப்பல. எங்கேயாவது ஒரு டெத்து விழுந்துடக்கூடாது, உடனே ஸ்டாலின், திருமாவளவன் இந்த கேங்கெல்லாம் அங்கே போயிட்டு அப்படியே நீலி கண்ணீர் வடித்து, அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணுவாப்புல அப்படின்னா, அந்த அந்த பிணம் வந்து ஊர்வலமாக போகும்போது ஸ்டாலினும் கூடயே அப்படியே ரொம்ப அப்படியே முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு ரொம்ப சோகமாக வச்சுக்கிட்டு, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட அப்படி சோகமாக வச்சுக்க மாட்டாங்க முகத்தை. ஸ்டாலின் வந்து முகத்தை அப்படியே சோகமாக வச்சுக்கிட்டு கூடவே நடப்பாப்புல. அந்த மாதிரியான ஒரு அரசியலை அண்ணாமலை, சீமான் இவங்கெல்லாம் கையில் எடுக்கணும். ஸ்டாலினே வந்து ஆச்சரியப்படணும், ஐயோ நம்மளையே தூக்கி சாப்பிட்றாங்கடா அப்படின்ற மாதிரி. போயிட்டு ஆறுதல் சொல்கிறதோடு நிறுத்திக்க கூடாதுங்க. திருப்பி நான் சொல்கிறேன், எதிர்கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் இந்த இந்த லிஸ்ட்டில் வந்து தயவுசெய்து எடப்பாடியை விட்டுருங்க. ஏன்னா ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ரெண்டும் ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் தான். எடப்பாடி ஆட்சியிலையும் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள்லாம் சரி கிடையாது, ரொம்ப கேவலமாக தான் இருந்தாங்க. அதனால் எடப்பாடி தலைமையிலான அதிமுக முற்றிலும் புறக்கணிச்சிட்டு மற்ற எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் ஒன்று கூடி இந்த இறந்து போய் பிணமாகி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்த டெத்தில் போய் கலந்துக்கிட்டு அந்த இறுதி ஊர்வலத்தில் பங்கெடுத்துக்குங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு அரசியலை ஸ்டாலினும் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் செய்வாங்க. குறிப்பாக தி திருமாவளவனை எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கடா சாவு விழுவுதுன்னு உடனடியாக ஒரு மாலை ஒன்று வாங்கிட்டு ஓடுவாப்பில். அந்த பிணத்தை வைத்து அரசியல் செய் செய்து செய்து தான் இன்றைக்கி அவங்க வந்து வளர்ந்துருக்காங்க. அதே மாதிரி தான் அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, சீமானாக இருந்தாலும் சரி, பிணத்தை வச்சு அரசியல் செய்கிற அந்த விஷயத்தை நீங்கள் தயவு செய்து கையில் எடுங்க. இது ஒன்றும் தப்பே கிடையாது. எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை நீங்களும் கையில் எடுக்கணும். இருபத்தி ஒம்பது பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா இருபத்தொம்போது பேர் வீட்டுக்கும் அண்ணாமலை, சீமான் இவங்கெல்லாம் போக முடியாது. அப்போ என்ன பண்ணால் பாஜகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாரையுமே வந்து அதில் கலந்துக்க வைங்க. அதே போல் சீமானுடைய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டாம் கட்ட தலைவர்கள் சீமான், அண்ணாமலை, இன்னும் மற்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் தேமுதிக எல்லாருமே வந்து இதில் தயவுசெய்து எடப்பாடியை மட்டும் விட்டுருங்க, மற்ற எல்லாருமே போயிட்டு அந்த பிண ஊர்வலத்தில் போயிட்டு கலந்துக்குங்க. இந்த விஷயத்தை வந்து தயவுசெய்து பெரிய விஷயமாக்குங்க. நீங்கள் பண்ணுற போராட்டத்தில், நீங்கள் பண்ணுற நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தாக்குதலில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாலின் வந்து ராஜினாமா பண்ணிவிட்டு போயிடணும். அதே போல் கடைசியாக மாதந்தோறும் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்கள்கிட்ட என்னுடைய தாழ்மையான கோரிக்கை என்னென்னா, உங்களுடைய கணவரை குடிக்க வைத்து அந்த பணத்தின் மூலமாகத்தான் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை உங்கள் கையில் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற உண்மையை தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு மனசாட்சி உள்ள பெண்கள் இனிமேல் இப்படி பாவம் செய்து சம்பாதிக்கக்கூடிய வருமானம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை இனிமேல் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினோட மூஞ்சிலேயே விட்டெறிங்க. பார்க்கலாம் எத்தனை பெண்கள் வந்து அந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.